அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது ஊருக்கெல்லாம் போகிற பிளான் வச்சுருக்கோம், இல்லை லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகிற பிளான் வச்சுருக்கோம்னா அதை இந்த பீரியடில் செஞ்சு முடிச்சிடணும். முடிச்சிட்டோம்னா நமக்கு டைம் சேவ் ஆயிரும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்தது மாதிரியான நற்காலகட்டமாக அமைகிறது. 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக போயிட்டும் வருவீங்க, பயப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு நெருக்கடி வருது, அந்த நெருக்கடி நேரத்தில் என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனால் திடீர்னு சிலரின் உதவிகள் நமக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு பண பிரச்சனை இல்லை, இந்த ஒரு விஷயத்தில் பிரச்சனை, யார்கிட்ட உதவி கேட்கலாம் அப்படிங்கிற போது உங்களுக்கு தெரிந்த பெண்களிடம் உதவி கேட்கின்ற பொழுது உதவிகள் டக்கு டக்குன்னு கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் பெண்கள் வழியிலிருந்து கொஞ்சம் சகாயம் கிடைக்கக்கூடியது மாதிரியான நல்ல காலகட்டம். ஆக பெண்களின் வழியிலிருந்து உதவிகள் கிட்டும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த உதவிகள் உண்மையிலேயே சரிவர கிடைக்கும். சரிங்களா? அதனை அடுத்து இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாளாக ஏதாவது ஒரு சொத்து விற்கணும், இதை விற்றா இந்த விஷயத்தை நான் சரி பண்ணிடுவேன், இதை விற்றா இந்த கடன் அடைச்சிருவேன், இதை விற்றா பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருக்கின்ற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்து பத்துக்களை எல்லாம் கூட விற்பதற்கு மிக மிக சிறப்பான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இது ஒரு விஷயம். இதனை அடுத்த அமைப்பாக இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் துலாம் ராசி நேயர்களுக்கு முதல்ல எங்கே நன்மை அப்படிங்கிறத பேசிடுவோம். இதுவரையிலும் சரிவர வேலையில்லாத நண்பர்களுக்கு ஓரளவு பரவாயில்லை என்று சொல்லக்கூடியது மாதிரியான வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய ஃபஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் கடைசி 10 டேஸ் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஜாதக ரீதியாக 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகள் யாருக்கு நடைபெறுகின்றதோ அவர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்றம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் ஆபரண சேர்க்கைகளை செய்யக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாகவும் ஒரு சிலருக்கு அமைகிறது. ஸோ ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க, கோல்டு வாங்கணும், இல்லை ஏதாவது கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க ஒரு ஹோம் அப்ளைன்சஸ் வாங்கணும், ரொம்ப நாளாக ஒரு வாஷிங் மிஷின் தேவை வாங்கலான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை ஒரு பெரிய LED TV வாங்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த மாதிரியான பொருட்சேர்க்கைகளுக்கான காலம். அற்புதமான முறையில் நீங்கள் பொருட்சேர்க்கைகளை செய்யலாம். பொருட்சேர்க்கைகள் நடைபெறுவதற்கான அற்புதமான மாதம். ஜாதக ரீதியாக 4ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ அல்லது 2ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு அந்த பொருட்சேர்க்கைகள் ஏற்படும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த ஒரு வீடு இருக்கும், அதில் ஏதாவது ஒரு பார்ட் ஹால்டர் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி ஹால்டர் பண்ண நினைக்கிறவங்க அதை ஹால்டர் பண்ணலாம். இல்லை புதிதாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டலாம். புதிதாக இடம் வாங்கி போடணும்னு நினைக்கிறவங்க இடம் வாங்கி போடலாம். அதாவது சொத்து சேர்க்கை, வீடு கட்டுதல் அல்லது இருக்கின்ற வீட்டை பழுது பார்த்தல், இந்த 3 கேட்டகரியில் எந்த கேட்டகரியில் நீங்கள் ட்ரை பண்ணாலும் இந்த காலகட்டம் இந்த மாதம் வாய்ப்பு அதிகம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். 4ஆம் இடமோ 11ஆம் இடமோ 2ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தி மட்டும் போச்சுன்னா போதும், இந்த வீடு சொத்து சம்பந்தமான ஒரு நல்ல ஏற்றம் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் இந்த மாதத்தின் முதற் பகுதியில் ஹெல்த்தில் தொந்தரவுகள் இருந்தாலும் மாதத்தின் இறுதி 10 நாள் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடை பெற்றுத்தரும். ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த பிரச்சனைகளை குறைக்கும். நோயின் வீரியம் கட்டுக்குள்ளாக வருகின்றது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலம் இது. ஸோ ஓவராலாகவே இந்த மாதத்தோட கடைசி ஒரு 10-12 நாள் எல்லாவற்றுக்குமே நல்ல மேன்மையாக அமைகிறது. கல்வியிலும் கொஞ்சம் கடைசி 10 நாள் ஒரு நல்ல படிக்கிற பிள்ளைகளாக மாறிவிடுவார்கள். படிப்பில் நல்ல ஏற்றங்கள் எல்லாம் காணப்படும். அந்த விதத்தில் அது ஒரு சிறப்பானது ஒரு நற்காலகட்டம். யாருக்கேனும் நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்க, அது ரொம்ப நாளாக வராமல் இழுபறியாகவே இருந்துக்கிட்டு இருக்குது, இல்லை நீங்கள் வேலை செஞ்ச பணம் வராமலே இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வராமல் இருக்கின்ற பணங்களை இந்த மாதத்தோட கடைசி 10 நாளில் ஒரு 20 தேதியிலிருந்து போய் கேளுங்க. கொஞ்சம் கொஞ்சமாவது வந்துடும், வந்த வரைக்கும் லாபம்னு வாங்கிட்டு வந்துருங்க. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, வராத பணம் வராத கடன் கூட வந்து சேர்றதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்கள் செய்கின்றது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த மாதம் முழுக்கவுமே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மூமெண்ட்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் குறிப்பாக முதல் 2 வாரம் பார்த்திங்கன்னா அங்கே போகணும், இதை பண்ணணும், அப்படி பண்ணணும், அதை பண்ணணும்னு ஏதாவது ஒன்று அலைச்சல்லையே இருக்கிற மாதிரியான அமைப்புகளில் தான் அமையும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது ஊருக்கெல்லாம் போகிற பிளான் வச்சுருக்கோம், இல்லை லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகிற பிளான் வச்சுருக்கோம்னா அதை இந்த பீரியடில் செஞ்சு முடிச்சிடணும். முடிச்சிட்டோம்னா நமக்கு டைம் சேவ் ஆயிரும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்தது மாதிரியான நற்காலகட்டமாக அமைகிறது. 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக போயிட்டும் வருவீங்க, பயப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு நெருக்கடி வருது, அந்த நெருக்கடி நேரத்தில் என்ன பண்ணுறதுனே தெரில, ஆனால் திடீர்னு சிலரின் உதவிகள் நமக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு பண பிரச்சனை இல்லை, இந்த ஒரு விஷயத்தில் பிரச்சனை, யார்கிட்ட உதவி கேட்கலாம் அப்படிங்கிற போது உங்களுக்கு தெரிந்த பெண்களிடம் உதவி கேட்கின்ற பொழுது உதவிகள் டக்கு டக்குன்னு கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டம் பெண்கள் வழியிலிருந்து கொஞ்சம் சகாயம் கிடைக்கக்கூடியது மாதிரியான நல்ல காலகட்டம். ஆக பெண்களின் வழியிலிருந்து உதவிகள் கிட்டும், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு.
இதனை அடுத்ததாக 3ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த உதவிகள் உண்மையிலேயே சரிவர கிடைக்கும். சரிங்களா? அதனை அடுத்து இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாளாக ஏதாவது ஒரு சொத்து விற்கணும், இதை விற்றா இந்த விஷயத்தை நான் சரி பண்ணிடுவேன், இதை விற்றா இந்த கடன் அடைச்சிருவேன், இதை விற்றா பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருக்கின்ற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்து பத்துக்களை எல்லாம் கூட விற்பதற்கு மிக மிக சிறப்பான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இது ஒரு விஷயம். இதனை அடுத்த அமைப்பாக அதை கொஞ்சம் கூடுமான வரையிலும் தவிர்த்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் பார்த்து நிதானமாகவும் சில விஷயங்களை நகரணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் ஹெல்த்து, பொருளாதாரத்தில் கூடுதல் கவனம், மிக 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 கவனம் தேவை அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த பிஸ்னஸ் மேன்ஸ் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிக முதலீடுகள் போடாதீங்க. ஆனால் கமிஷன் பேசிஸில் தொழில் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. கமிஷன் பேசிஸில் தொழில் பண்ணவங்களுக்கு வருமான ஓட்டம் நல்லாயிருக்கும், புது புது கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், தொழில் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கான முன்னேற்ற பாதைகள் கிடைக்கும், இதெல்லாம் சிறப்பாக அமையும். அதுவும் 3ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் முதலீடு போட்டு பண்ணுறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. அதே போல் யாருக்கும் முன்னின்னு ஜவாப் ஜாமீன் போடுறது, கையெழுத்து போட்டு தர்றது, இல்லை ஒரு சப்போர்ட்டாக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி நான் சைனிங் அத்தாரிட்டி எல்லாம் கொஞ்சம் பார்த்துருந்துங்க. டாக்குமெண்ட்ஸை நிறைய செக் பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் மூவ் பண்ணுறது நல்லது இந்த மாதம். ஏன்னா கோப்புகளில் டாக்குமெண்ட்ஸில் பிரச்சனை வர்றது மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆக அனைத்து துலாம் ராசி அன்பர்களும் இந்த மாதம் கொஞ்சம் நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு, பார்த்து நகரணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுங்க. அனைத்து துலாம் ராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.